பிராயநமக குல தெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரிப்பா பத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வேற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க நான் இன்னும் சொன்னா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபீட்சத்தை கொடுப்பாரு பார்க்குற பார்வை மூலிமா பலனை கொடுப்பார் ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி ராசியில் நடைபெறுது இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு ராசியில சுமார் ஆறு மாதம் சந்திச்சு அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதீசாரமாக கடக கடகராசிக்கு நுழைறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன தொல்லை வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுவர்கள் யார் அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம் இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுற அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும் அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம் இது ஈஸியாக இருக்கும் தனசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறாம் வீட்டு குரு என்ன பண்ண போகிறார் நோய் எதிரி கடன் அப்படிங்கிறத கொடுப்பாரா குரு தானே வந்திருக்காரு மறைவு குருவாக செயல்படுறாரு உங்கள் ராசி அதிபதி இப்போ மறையிறார் அப்படிங்கும் போது கவனமாக இருக்கணும் ஏன்னா ராசி அதிபதி யார் உங்கள் தனசுக்கு குரு தான் குரு வந்து மறைஞ்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது பிரச்சனை இருக்கும் அப்போ என்ன மாதிரின்னா பிரச்சனை இருக்கும் நோய் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் முதல்ல முதல் பாயிண்ட்டே அதுதான் எதிரி மறைமுக எதிரி மறைமுகமாக உங்களுக்கு சூழ்ச்சி அடைந்து உங்களை தோல்வியோடு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடத்திட்டு இருப்பாங்க அப்போ அதில் கவனமாக இருக்கணும் அதில் எப்படிங்க கவனமாக இருக்கணும் அவன் போய் ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் மறைமுக எதிரியை சூழ்ச்சி கடவுளுடைய வழிபாடு தான் உங்களை காப்பாற்றணும் நேரடியாக எதிரி வந்தா சண்டை போட்டு பிரச்சனையை தீர்த்துக்கலாம் ஆனால் மறைமுக எதிரி எப்படி கண் இனங்கன்றது அப்படின்னா தான் அதை விடணும் தெய்வ வழிபாடே உங்களை காப்பாத்துவோம் அப்போ ராசியாதிபதி குருவை தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தூரம் வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் மறைமுக எதிரித்தனம் அப்படிங்கிறதெல்லாம் அவ கலையக்கூடியதாக இருக்கும் ஆறாம் இருந்து ஒம்போதாம் பார்வையாக அதாவது ஆறாம் இடத்து பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சுபிட்ச பலன்களை கொடுக்கும் அடுத்தது கடன் கடன் வாங்கணும் நிறைய கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது கடன் அதிகரிக்கும் அதனால் சிரமங்கள் வரும் உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியதும் ஆறாம் இடம் தான் அப்புறம் ராசியாதிபதி மருந்துட்டான்னா உத்தியோகம் பண்ணுறதுக்கும் அங்கே சிரமம் இருக்கும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்காது இங்கே எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்காது இன்சென்டிவ்ஸ் கிடைக்காது என்னடா நெகட்டிவாகவே சொல்கிறாங்க பாசிட்டிவே இல்லையா நெகட்டிவ்னா இருக்கிறத தான் சொல்ல முடியும் அது ஆறாம் இடத்து பலன் ஆனால் பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு சுபிஷமான பலன்களும் உங்கள் குரு கொடுப்பாரு ஏன்னா குரு நல்லவர் இல்லையா என்ன தான் ஆறாம் இடத்துல மறைந்து ராசியாதிபதி மறைந்தாலும் அவருடைய பார்வை மூலயமாக கோடி நன்மைகளை கொடுப்பார்ன்ற அடிப்படையில் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்க அப்போ தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார் தொழில் சிறப்பாக இருக்கும் ஜீவன காரகத்தில் போய் பார்க்குறார் ஜீவனம் தினமும் எப்படி பண்ண முடியும் பிஸ்னஸ் மூலிமா தான் பண்ண முடியும் தொழில் நடத்தினாதான் ஜீவனம் பண்ண முடியும் அந்த ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய இடத்த பார்க்குறார் அப்போ அந்த பத்தாம் இடத்து பலனை உங்களுக்கு கொடுப்பார் அதே மாதிரி விரையத்தை பன்னெண்டத்தில் பார்க்குறார் விரைய பார்க்குறாரு அப்போ வரையத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அதிகம் பண்ண விடாமல் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவார் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுப்பார் பன்னெண்டாம் மணி அந்த தூக்கம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ தூக்கம் வரும் வெளிநாடு செல்லணும்னு நினச்சிங்கன்னா சில பேர் வெளிநாடு கிளம்பி போயிடுவாங்க நிதி நெருக்கடிகளை கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பீங்க இருந்தாலும் அது சரியாகக்கூடிய கூடிய குரு பார்வையில் வரைய கட்டுப்படணும் சுபகாரியமும் பண்ணக்கூடிய விஷயமும் நாம சில பேர்த்துக்கு இப்போ சுப யோகா பலன்க்கு கொடுக்கக்கூடிய தசாபூத்திகள் ஏதாவது நடந்துச்சுன்னா வீட்டில் கல்யாணம் காது குத்து குழந்த பிறப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்போ அந்த விரயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறார் அடுத்தது ஆறாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பருவியாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தன குடும்ப வாக்கு தனம் அப்படின்னா பொருளாதாரம் கடன் வாங்கினங்க அடைச்சிக்கிட்டே வரேங்க கையில் காசு நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ தனத்தை கொடுப்பாரு வரவு செலவு அப்படி ரெண்டு பக்கமும் மேட்ச் பண்ணுவார் அப்படியே கடனை பட்டது வாங்கி போட்டிருக்கேங்க இப்போ எதாவது சரி பண்ணுவோமா கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி கொடுத்துருக்காரு இல்லையா பார்க்குறாரு இல்லையா அப்போ வளர்ச்சி உண்டாகும் வளர்ச்சிக்கு உண்டான கடனை வாங்குவீங்க கடனை வாங்கிட்டு அதை கட்டவும் செய்வீங்க அதுக்கான பொருளாதாரமும் ரெடியாகும் தனம் குடும்பம் குடும்பம் இன்னையோடு இப்போ மகிழ்ச்சியாக இருக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க குழந்தைங்களால் வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்க குரு ஆறாம் இடத்துல வரும்போது குழந்தைங்க சில குறுமத்தனம் பண்ணும் அது பெருசு பண்ணாதீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் குடும்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் சுபீட்சத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த குரு பார்வை ஆறாம் இடத்துல இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குது குடும்பத்தை பார்க்குது அடுத்தது வாக்கு இதுவரைக்கும் என் பேச்சை எங்கள் வீட்டில் கேட்கவே மாட்டேங்கிறாங்க என்னோடய பேச்சை பெருசாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கங்க என்னோட பேச்சை பொருளாதார முன்னேற்றத்துக்கு அது சரியாக வரலைங்க என் வீட்டுக்காரே என் பேச்சை கேட்கறதில்ல இந்த சமுதாயம் நான் சொல்கிறத கேட்கறதில்ல அதை என்ன விஷயம்னு தவிர்க்கிறாங்க அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க ஒரு விஷயத்த சொல்கிறேங்க யாரும் இதை கண்டுக்க மாட்டேங்கிறேன் அதெல்லாம் மாறுப்போம் இப்போ உங்கள் பேச்சை தான் கேட்க போகிறாங்க எல்லாம் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க உங்கள் வாக்குவன்மை ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்கள் சொல்கிற வேர்ட்ஸ் ஒவ்வொன்றும் கவனித்து செய்வாங்க இப்போ உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க உங்கள் ஃபேன் மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க உங்களை உங்கள் வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு மரியாதை மதிப்பு மரியாதை இருக்கும் மகர ராசிக்காரங்க யார் இந்த குரு வக்ர நிவர்த்தியை எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ நீங்கள் கண்டிப்பாக அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற பொற்காலமான காலமாக இதை சொல்லலாம் ஏழரை நாட்டு சனி பிடியிலேருந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கும் தொந்தரவுக்கும் ஆளாகின நீங்கள் இந்த ஆ பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஐந்தாம் இடத்து நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிறாருன்னு சொல்லலாம் தான தர்மங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களும் நல்லது நடக்கக்கூடியதாகவும் நன்கொடைகள் கொடுக்கக்கூடியதாக ஆன்மீக உணர்வுகளை உண்டாக்கக்கூடியதாகவும் காதலில் வெற்றி பெறக்கூடியதாகவும் சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் ஆகக்கூடியது சீக்கிரமாக புத்திரத்தை கொடுக்கக்கூடிய யோக பலனும் அது கொடுக்கும் பூர்வ ஜென்மத்தில் பிதிர் வகை சொத்துக்கள் ஏதாவது பூர்வ ஜென்ம புண்ணியத்தின்படி இந்த பிதிர்வகை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் மறுபிறவி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் இந்த குரு இருக்கும் போது அந்த மறுபிறவி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண்டங்கள் ஏதாவது இருந்தாலும் விளக்கிவிடும் அனுபவிக்கக்கூடிய அனைத்து சுகங்களும் கிடைக்கும் அப்படின்றது லாபத்தை இருக்கும் ஜாதகருடைய முன்னோர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கறது இந்த குருவானது கொடுக்கும் அதே மாதிரி புத்தி கூர்மையினால் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பா புத்தி கூர்மையால் தெளிவான முடிவெடுக்கக்கூடியதாகவும் எடுக்கக்கூடியதாகவும் இந்த ஐந்தாம் இடத்த குரு உங்களுக்கு நல்லது நல்ல பிள்ளைகள் பிள்ளைங்களோட சேஷ்டை எல்லாம் இப்போ குறையும் இவ்வளோ நாளாக சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்க இப்போ பசங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்லாவே கேட்பாங்க பெயரும் புகழும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இதிகாத சாத்திரத்தில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல குழந்தைங்களாக உங்களுக்கு இருப்பாங்க கண்டிப்பாக வயிற்று வலி மேல் பகுதி வ வயிற்று வலி முதுகு வலி அப்படிங்கிறதெல்லாம் இப்போது கலைந்து போகக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் விலகி போகக்கூடியதாக இருக்கும் அன்பும் நற்பண்பும் நீதியும் நேர்மையும் இருக்கக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நெருக்கடியான ஆபத்தான காலத்துல கூட புத்தி கூர்மையை பயன்படுத்தி தற்காத்து கொள்ளக்கூடிய இடம் தான் இந்த ஐந்தாம் இடம் இந்த ஐந்தாம் இடம் குரு வரும்போது உங்களுடைய குலதெய்வத்தை அனுகிரகம் அப்படிங்கிறது முழுவதுமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஐந்தாம் இடத்து மகர குரு இந்த ஐந்தாம் இடத்து குரு பாசிட்டிவ் இவ்வளோ பண்ணியிருக்கேன் இன்னும் எங்களுக்கு நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படிங்கன்னா கண்டிப்பாக இல்லை உங்களுக்கு திசாபூத்திகள் ஏதாவது அவயோக திசையாக இருந்தால் மட்டுந்தான் கொஞ்சம் இம்பாக்ட் பண்ணும் எக்ஸாம்பிள் சனி திசை ராகு திசை குரு திசையில் வக்கர திசை இந்த மாதிரி ஏதாவது தவறான திசைகள் இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும் அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்களே கொடுக்கும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா என்ன தான் ஐந்தாம் இடத்த குரு உங்களுக்கு இப்படி வாரி நல்லதை கொடுத்தாலும் பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் ஒன்பதாம் இடத்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் தாய் வழி தந்தை வழி உறவுகளில் வருகின்ற சொத்து பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு சொத்து உங்கள் கைக்கு கிடைக்க கூடியதாக உங்கள் ஜாதகத்தில் தந்தையுடைய ஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா அந்த தந்தை வழி சொத்து கண்டிப்பாக இருக்கும் தந்தையினால் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் இப்போது விலகும் தந்தைக்கு உடல்நிலை சரியாகும் பூர்வீக பூர்வ புண்ணியத்தை பாக்குறதுனால குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கும் ஏன்னா பூர்வ புண்ணியமும் நல்லா இருக்கு பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்கு அப்படின்னா போன ஜென்மத்தில் நீங்க பண்ணக்கூடிய புண்ணியங்கள் எல்லாத்துக்கும் இப்போது பலனை கொடுக்கும் அதே மாதிரி பதினோராம் இடத்தையும் பாக்குறாரு ஏழாம் பார்வையா அப்போ லாபத்தை கொடுக்கும் இது வரைக்கும் தொழில தொழில ஏதோ நடத்துறோம் சங்கடத்தோட போயிட்டு இருக்கு ஏதோ போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு எடுக்கிற எல்லா தொழிலிலும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஐந்தாம் இடத்து மகர குரு வந்து என்ன பண்ணோம்னா அந்த ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்கறது மிகப்பெரிய யோகத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் லாபத்தை கொடுக்கும் சகோதர வழியில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க நிறைய அவங்க மூலிமா லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இது உங்கள் ஜாதகத்தில் சகோதரஸ்தானமும் பார்க்கணும் இது வேற குரு திசையாக உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்கள் வாழ்க்கையில் குருவுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும் மகரத்துக்கு சூப்பரான டைம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும் ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க அந்த பதினோராம் பார்வை வந்து ரெண்டாவது திருமணத்தை படி பண்ணி வச்சிடும் அந்த மாதிரி லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கும் லேட் மேரேஜே பண்ணி வச்சிரும் அதே மாதிரி உங்கள் ராசியும் பார்க்குறாரு ஒன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக அப்போ ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை பார்க்குறாரு அப்போ உங்களுக்கு சுபிச்சத்தை கொடுப்பார் திருமணம் ஆகாமல் இருந்த திருமணம் ஆகும் குழந்தைகள் இருக்கவங்க உங்களோட ஸ்டேட்டஸ் அத்தாரிட்டி எல்லாமே அதிகப்படுத்தி விடும் உங்களுக்கு சுபீட்சத்தை அள்ளி கொடுக்க குரு காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த வகர நிவர்த்தி யாருக்கு இருக்கும் இல்லையா மகரத்துக்கு சூப்பர் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன்